வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா காளையார்கோவில் பக்கத்தில் இருக்கிற பட்டறை கம்மாயின்னு ஒரு ஊர்ல இருக்கோம். இந்த நினைவிடம் யாரோட நினைவிடம்னு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. சுபேதார் சுலைமானோட நினைவிடம். காளையார்கோவிலுக்கும் சுபேதார் சுலைமானுக்கும் என்ன சம்பந்தம், மருதுபாண்டியருக்கும் சுலைமானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதாவது பெரிய மருதுபாண்டியர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிகராக ஒரு காளையார்கோவில் ஒரு கோபுரம் கட்டணும்னு நினைச்சாரு. அப்படி ஆரம்பிக்கும் போது அஸ்திவாரம் தோண்டும் போது தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஊத்து ஊருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊறிக்கிட்டே இருந்தது. அதை தடுத்து நிப்பாட்டணும். அதுக்கான முயற்சி யார் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அறிக்கை வருவார். அஸ்திவாரம் தோன்ற தண்ணி நிப்பாட்டுறதை வந்து யார் நிப்பாட்டுறாங்களோ அவங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு தெரியும். ஊர் மக்கள் எல்லாம் கூடி இருக்கும்போது இவர் வந்து மிகப்பெரிய குதிரைப்படை தளபதி முன்னாடி காலத்துல இருந்திருப்பாரு. அது பெரிய மருதுக்கு தெரியும். இவர் வந்து நிற்கும் போது நான் இதுக்கு உதவி பண்ணவா அப்படின்னு கேட்கும்போது ஓகே பண்ணுங்க, சரிங்க, நீங்க முயற்சி பண்ணா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி பெரிய மருது சொன்ன மாதிரி ஒரு இது இருக்கு. அதுக்கு என்னென்ன ஆயுதமும் நடந்தது. இவர் சுபேதார் என்ன சொல்லுவார்னா, எனக்கு 100 வண்டி ஐரமீன் வேணும் அப்படின்னு கேட்பாரு. பெரிய மருதம் அதுக்கேத்தாப்புல பக்கத்து ஊரு எல்லா ஊருக்குமே இந்த அறிக்கை போகும். மறுநாள் காலையில ஐரமீன் 10 வண்டி ஐரமீன் வந்து நிற்கும். நிற்கும் போதே இவர் என்ன சொல்லுவார்னா, அந்த ஐரமீனையும் ஆத்து மண்ணையும் அந்த அஸ்திவாரம் தோன்ற இடத்துல கொட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது மண்ணையும் ஆத்து மீனும் அந்த ஐரமீன் கொட்டும் போது ஒன்னோட ஒன்னோட இறுகி அந்த ஊத்து ஊரம் நின்றோம். இதை பார்த்துட்டு பெரிய மருது சந்தோஷப்படுவாரு. உடனே இவரை பத்தி நல்லாவே தெரியும் பெரிய மருது பாண்டியருக்கு. குதிரைப்படையில இருந்தவராளு, அது மட்டும் இல்லாம வில்வித்தை எல்லாத்துலயுமே வந்து சிறந்த ஆளு. வளரி பெரிய மருது, அதாவது வளரி வீசல மிகச்சிறந்த வீரன் வந்து சின்ன மருதுன்னு சொல்லி இருப்போம். சின்ன மருதுக்கு நிகரான ஒரு வீரன்னா மருது பாண்டியரை காட்டி கொடுத்த கரடி கருத்தான். அவருக்கு நிகராகவும் இவர் இருப்பார். சுபேதார் சுலைமான் வந்து ஓடுற பறக்கிற புறாவை வளரிய இதாக்கி பிடிக்கிற பாதி வழியில பிடிக்கிற மிகச்சிறந்த வீரன் வந்து 3 பேர் தான். சின்ன மருது பாண்டியர், கரடி கருத்தான், முன்னாடி மூணாவது வந்து சுபேதார் சுலைமான். இந்த 3 பேர் தான். இவர் யாருன்னா நவாப்பாட்சியில ஒற்றரா வந்தவங்க. சிவகங்கையில ஆட்சி எப்படி இருக்கு, மக்கள் நிலவரம் எப்படி, எப்போ படையெடுக்கலாம், மன்னர் ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு நவாப் மூலமா சிவகங்கைக்கு அறிக்கப்பட்டதுதான் இவர் சுலைமான். அப்படி வரும்போது மக்கள் மருதுபாண்டியர் செஞ்ச ஆட்சியை பார்த்து மக்கள் வச்சு அவர் மேல வச்சிருக்க மரியாதையும் பார்த்து இவருக்கு மனசு மாறிடும். அதுக்கு நவாப்புக்கும் ஒரு எந்த அறிக்கையுமே விடாம இருப்பாரு. அதே மாதிரி காட்டுக்குள்ள சுபேதார் மற்றும் சின்ன மருது, கரடிக்காத்தான் 3 பேரும் வேட்டைக்கு போகும்போது வெள்ளை புறா ஒண்ணு மேல மறந்து போகும். இதை பார்த்து சின்ன மருது வளரிய விட்டு எறிவாரு. அந்த புறா அடி போட்டு பாதி வழியில வரும்போது சுபேதார் பிடிச்சி பார்க்கும்போது அதுல காலில் சின்ன துண்டு பேப்பர் எழுதிருக்கும். அது உருக்குல வந்து ஒரு வார்த்தை எழுதியிருப்பாங்க, சின்ன மருதுக்கு அது புரிஞ்சிடும். இவங்க அப்பட என் அண்ணன் உன் மேல எவ்வளவு பெரிய மரியாதை வச்சிருந்தாரு, நீ இப்படி பண்ணிருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வளரி எடுத்து தாக்க போவாரு. ரெண்டு பேரும் தைரியம், ரெண்டு பேருமே சமக்கு சமமா சண்டை போடுவாங்க. சண்டை போடுறதுல பெரிய மருது என்ன பண்ணி வரும், இந்த மர்ம அடின்னு சொல்லுவாங்கல்ல, அதை கொடுத்தோன்னே இவர் சுபேதார் சுருண்டு அங்கனக்குள்ள வந்து இறந்து போயிடுவாரு. நியூஸ் வந்து பெரிய மருதுக்கு தெரிய வரும், சிவகங்கைக்கு தெரிய வரும். பெரிய மருது வந்து மறுநாள் காலையில வந்து இவங்களுக்கு அடக்கம் பண்ணிட்டு இங்க நிறுவனம் வச்சு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு 50 ஏக்கர் நிலத்தை வந்து எழுதி கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு. இப்படிப்பட்ட மக்கள் நிறைய போற்ற மருதுபாண்டியர் ஆட்சியில நிறைய முஸ்லீம் இருந்திருக்காங்க. ஷேக் ஹுசேன் இவர் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இன்னும் வரலாறு சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து ஒரு ஊருக்கு போகலான்னு இருக்கோம். நன்றி, வணக்கம்.